சென்னை மாநகரில் சமீப காலமாக வளர்ப்பு நாய்கள் சாலையில் செல்வோர் மற்றும் சிறுவர்களை கடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக சாலைகளில் சுற்றித் திரியும் நாய்கள்தான் பொதுமக்களை கடிக்கும் சம்பவம் அடிக்கடி நிகழும். ஆனால் தற்போது வளர்ப்பு நாய்கள் சாலைகளில் செல்வோர் மற்றும் சிறுவர்களை கடிக்கும் நிகழ்வுகள் தொடர்கதையாகியுள்ளது. முன்னதாக கடந்த மே 7ஆம் தேதி சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில் மாநகராட்சி பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த 5 வயது சிறுமியை ராட்வீலர் இன வளர்ப்பு நாய் கடித்து குதறிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து செல்ல பிராணியை வளர்க்கும் நபர் முறையாக உரிமம் பெற்றிருக்க வேண்டும், வளர்ப்பு நாய்களுக்கு தரமான கழுத்துப்பட்டை அல்லது தோள்பட்டை அணிவித்து வெளியே அழைத்துச் செல்ல வேண்டும் என சென்னை மாநகராட்சி அறிவுறுத்தியது. ஆனால் இதன் பிறகும் சென்னையில் வளர்ப்பு நாய்கள் சிறுவர்களை கடிக்கும் சம்பவம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் KK நகரில் டபுள் டேங்க் காலனி பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த 12ஆம் வகுப்பு மாணவனை வளர்ப்பு நாய் கடித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஃப்ரெண்ட்ஸோடு விளையாண்ட்ருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சும்மா கேஷுவலாக விளையாண்ட்ருக்கும் போது நான் தனியாக நின்றுருந்தேன். அப்போது வந்துட்டு காலுக்கு அடிப்பகுதி காஃபில் வந்து கடிச்சிருச்சு, வந்து ரொம்ப அக்ரெசிவாக கடிச்சிருச்சு. இது ரொம்ப பெயினாக தான் இருக்குது. பட் வந்துட்டு அது அவங்க பொறுப்பே இல்லாமல் அவுத்து விட்ருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இது நடந்திருக்கு முன்னாடியே பிரச்சனைலாம். 2 பேரை கடிச்சிருக்கு. இது வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்.
வளர்ப்பு நாய் கடித்த விவகாரம் குறித்து KK நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் நாயின் உரிமையாளர் மோகன் என்பவர் நாயை மறைத்து வைத்துள்ளதாக பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
அதை பார்த்தாலே நரி மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி பெரிய நாய் அது. 4 இடத்துல பெரிய ஆழமாக பதிஞ்சிருக்குது. அதை உடனே காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துருக்குறேன். இது முறைப்படி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். சென்னை ஃபுல்லாகவே இது நடந்துகிட்ருக்கு. இது என்னோடய பையனுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி வந்து நாயை வீட்டு நாய் வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான இது பயம் இருக்கணும். அதாவது என்ன இந்த மாதிரி நடந்தால் நம்ம வந்து பாதிக்கப்படுவோம் அப்படின்னு அவங்களுக்கு பொறுப்பு வேணும். இது முனிசிபாலிட்டி நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கமும் முறையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த சட்டங்கள் கடுமையாக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு பயம் இருக்கும்.
இதேபோல் புழல் அருகே 12 வயது சிறுவனை நேற்றைய தினம் ராட்வீலர் மற்றும் பாக்சர் இன நாய்கள் முகம், முதுகு, காது என பல்வேறு இடங்களில் கடித்து குதறியது. இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் நாயின் உரிமையாளர் மீது போலீசார் 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.